நண்பர்களே, SN தமிழா சேனல்லேருந்து அன்புடன் வர இருக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேலூர் மாட்டு சந்தையில் எக்கச்சக்கமான காளை மாடு, இப்போ பசு மாடு எல்லாமே வந்துருந்துச்சு. அதை பூராமே கண்டுல இருந்து எல்லாமே எடுத்திருக்கேன், வந்து பாருங்கள். ஒவ்வொரு வாரமும் நாங்கள் எடுத்து போகிற வீடியோ எல்லாமே பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. அடுத்தடுத்து நம்ம வீடியோவில் எல்லா பேரும் பார்த்துட்டு வாங்க. முடிஞ்ச அளவு எல்லா பேர்த்துக்கும் நல்ல மாடு வாங்கி கொடுப்போம். நல்லா இருந்தால் வாங்கி கொடுப்போம், இல்லைன்னா நாங்கள் அனுப்பிவிட்ருவோம். அடுத்த வாரம் கூட பார்ப்போம்னு அனுப்பி விட்ருவோம். அதனால் யாரும் எதுவும் நினைக்கிற வேணாம். முடிஞ்ச அளவு காலைல ஒரு ஆறு மணிக்கு வந்தீங்கன்னா மாட்டுகளை எல்லாமே யா வியாபாரத்தை இல்லாமல் ஓனர்கிட்டே நேராக பார்த்து வாங்கி கொடுத்துருவோம். இந்த வாரம் வந்ததில் நிறையா வந்துருந்துச்சு. ஆனால் காளை மாடு போன வாரத்தை காட்டிலும் இந்த வாரம் வந்து கொஞ்சம் கம்மி தான். மற்றபடியாக மாடு அப்புறம் நிறையா மாடு வந்துருந்துச்சு. வளர்ப்பு கன்றுலேருந்து எல்லாமே நல்லாத்தான் வந்திருக்கு.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறையா இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த காலை பார்த்தீங்கன்னா நல்லா நிறம் சூப்பராக இருக்குவாங்க, செம்பூத்து நிறம்னுவாங்க இந்த நிறம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். அந்த உடனே சடனாக கிடைக்கும் இந்த மாதிரி கலர் அப்படின்ட்டுலாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது, இதாக இருக்கும். இந்த வெள்ளைக்காலை பார்த்தீங்கன்னா மாடெலாம் நல்லாயிருக்கு. ஆனால் அவங்க காது ராவி பாருங்கள், ரொம்ப கேவலமாக ராவி வச்சுருக்காங்க. மொட்டை டீன்னு இருக்கு பாருங்க, பார்க்கவே ஒரு இது இல்லாமல் காது குறும்பையோடு அறுத்த மாதிரி இருக்குது. அதை நல்லா ராவி இருக்கலாம் மாட்டை, இல்லைன்னா காதை கூட ராவாமல் இருந்துக்கலாம். நல்லா அப்படியே கத்தி மாதிரி வச்சுருந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கே தெரியுது அந்த காது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதான் கொஞ்சம் இதாக இருக்குது. மாடு நல்ல மாடு தான். மாடு கட்டக்கை மாடாக இருந்தாலும் ரெண்டு நல்ல மாடு. ரெண்டு மாடுமே ரெண்டு மாடுமே நல்லா வளர்ப்பு நல்லா இருக்குது. அடுத்தடுத்து காளைகள் பூராமே பாருங்கள். இந்த நாலு பல்லு ரெண்டு பல்லு அப்படி கண்டுகள்லாம் பாருங்கள் வரிசைக்கு வருது. ஆனால் அப்படி கண்டை எடுத்து போகிறது என்னை கேட்டால் பெட்ரு. இதெல்லாம் மேக்ஸிமம் வந்து அவுத்து பார்த்துருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்படி மாடு வந்து நின்று விளாண்டா நல்லாயிருக்கும். இந்த இந்த கன்று ரெண்டு கன்று சொன்னேன் நல்லா, இதெல்லாம் பல்லு போட்டிருக்காது, போடாமல் தான் இருக்கும். நல்லா கண்டு ரெண்டு கண்டுமே சூப்பராக இருக்கும். நல்லா ஏறுவாலாம் நல்லா இருந்துச்சு. இந்த காளையை பார்த்தீங்கன்னா அந்த கொம்புக்கும் இந்த கொம்புக்கும் வித்தியாசம் தெரியுது பார்த்தீங்களா? என்னன்னா இந்த கொம்பு வந்து அடிபட்டிருக்கு மாட்டில். ஏதோ மஞ்சட்டில் அவுக்கும்போது எதுவும் வண்டி கிண்டியில் மோதிச்சா என்னன்னு தெரியலை, சப்பட்டையாக போச்சு அந்த கொம்பு. இது பார்த்தா மாடு நல்லா பெருவெட்டு, சரியான உயரம், சரியான உயரத்தில் மாடு நல்லா பெருவெட்டு மாடாக இருந்துச்சு. இந்த இது காதெல்லாம் ராவிருக்காங்க, ஒரு நல்லா டைப்பாக ராவிருக்காங்க. அந்த மாதிரி கத்தி மாதிரி இருக்கணும், குறும்பியோடு பிடிச்சா இருக்காமல் அப்படி ராவி இருந்தால் நல்லாயிருக்கும். மாடு நல்லா பெருவெட்டு, நல்லா வளர்ப்பு. அந்த நிறமே பாருங்கள், அப்படியே வெளுப்பாக இருக்கு பாருங்கள். இதெல்லாம் இனத்துலேயும் நல்லா போட்டு வச்சுருப்பாங்க போல். அதே அந்த இது அப்படியே இருக்குது. அதே அவுத்துருக்காங்க, ஏதோ இதாகிடுச்சு போல், அதே கொண்டு வந்து விற்றுட்டாங்க மாட்டை. அதே கஷ்டமாக இருக்குது, நல்லா வளர்த்து வச்சுருக்காங்க. அது மாதிரி விற்கும்போது ரொம்ப கஷ்டம். மாடுமே ஓரளவுக்கு என்னத்தையாவது அதை காப்பாற்றிக்கிற லெவலுக்குனாலும் ஓடினா தானே யாராக இருந்தாலும் இதாக இருக்கும். இந்த அந்த மாடை தான் சொன்னேன் முதல்ல கூட உங்களுக்கு தெரியல. இந்த இப்போ பாருங்களேன், சப்பட்டையாக இருக்கு பாருங்கள் இந்த கொம்பு. ஏன்னா நஞ்சிருச்சு இந்த ரெண்டு. அந்த கொம்பு பார்த்தா அப்படியே ஒல்லியாக இருக்கும், இந்த கொம்பு பார்த்தா சப்பட்டையாக நெறிஞ்சு போய் கிடக்கு. இப்போ ஆனால் மாடு நல்லா நல்ல மாடு, தும்மெல்லாம் அரை தும்மலாக தான் இருக்குது. நல்லா மாடு நல்லா டிகிரியாக இருந்திருக்கு. கொஞ்சம் அந்த மூக்கெல்லாம் வீக்கமாக இருக்குது பாருங்க, தெரியுது அந்த கொம்பு சப்பட்டையாக நெளிஞ்சு போச்சு. நல்ல மாடு, மூக்கெல்லாம் அந்த வீக்கமாக இருக்குது, அடி விட்டுருக்கும் போல், நாடி ஈடெலாம் வீக்கமாக இருந்துச்சு.
நல்ல அதே பாவம் முடியாதுன்னு கூட கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியலை. ஏன்னா கொம்பு வேறு இதாகிடுச்சு. அந்த கொம்புக்கு இந்த கொம்பு நல்லா இப்போ தெரியுதா உங்களுக்கு? அதனால தான் கொடுத்துட்டாங்க. இது கொஞ்சம் தும்மல் கட்டு கம்மி தான். ஆனால் மாடு கொஞ்சம் நல்லா வேகமாக இருந்துச்சு. இதையுமே கொடுத்துட்டாங்க. அரை தும்மலாக தான் இருக்குது. அது மாதிரி காதிராகாமல் இருக்கிறது கொஞ்சம் நல்லா காதிராகணும். ஏன்னா மாடுகளை பொறுத்தளவில் பார்க்க கொஞ்சம் அந்தஸ்தாக இருக்கணும். சும்மா குறும்பியோடு பிடிச்சி அறுத்து விட்றாங்க. அது எதனால் இவ்வளோ ஒட்டியாக இருக்கிறாங்கன்னு தெரியலை. அறுக்காமல் விட்டால் கூட நல்லா தான் இருக்கும். அதனாலும் கோயில் வளத்துக்கு என்னத்தையாவது மாடு சில மாடு நல்லா டைப்பாக இருந்துச்சுன்னா கோயிலுக்கு கூட வாங்கி விட்ருவாங்க. அந்த செவலைக்காலெலாம் பாருங்கள், நல்லா கொம்பு அப்படியே ஊசியாக இருக்குது. நல்லா அப்படியே ராக்கெட் மாதிரி வச்சு இழுத்துரும் போல். இந்த இதில் தான் கிடக்கிற மாடு பூரா. ஆனால் போன வாரத்தை காட்டிலும் இந்த வாரத்தில் வந்து மாடு கம்மி தான். அது வந்து அடிச்சு சொல்லுவோம். ஏன்னா போன வாரத்தில் சூப்பர் சூப்பராக இருந்துச்சு மாடுகளை. ஒவ்வொரு மாடையும் பார்த்து நம்ம விலக முடியாத அளவுக்கு இருந்துச்சு. அவ்வளோ அழகுங்கெல்லாம் வந்துருந்துச்சு. இந்த வாரத்தில் வந்து ஓரளவுக்கு கம்மி தான். இந்த மாடு பார்த்திங்கன்னா அந்த ஒத்த கொம்பு, அது மாடெலாம் நல்லா கொம்பு அதெல்லாம் இதாக இருந்துச்சு. ஆனால் அறுத்து விட்டுருந்தாங்க. இதில் எதுவும் புண்ணாயிடுச்சா இல்லை என்னாச்சுன்னு தெரில. இந்த இந்த காலெலாம் பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு அரை தும்முலாக இது தும்முல் நல்லா இருக்குது. கொம்பு சின்ன கொம்பு தான். மற்றபடியாக மாடு பொறுத்தளவு நல்ல மாடு தான். இந்த இதுவுமே நல்லா தான் இருக்குது பாருங்கள். ரெட்டை தும்முல்லாம் நல்லா இருக்குது. அது மொழி கிளிலாம் நல்லா இருக்குது பாருங்கள். ஆனால் காதத்தை ஒட்ட ஒட்ட ராவி போடுறாங்க. கொஞ்சம் இந்த அந்த இடது ஓரத்தில் இருக்க கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. ரைட் சைடில் தான் ஒட்ட ராவி விட்டாங்க போல். அது என்ன பண்ணுறது, ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு டைப்பாக ராவுறாங்க. அந்த இதெல்லாம் பார்க்க நல்லா இருக்குது. மாடு பூராமே ஓரளவுக்கு மாடு பார்த்த மாடு பூராமே ஓரளவுக்கு நல்ல மாடு தான். மாடு எல்லாம் குறை சொல்ல முடியாது. ஆனால் போன வாரத்தை காட்டிலும் இந்த வாரத்தில் வந்து போன வாரம் அப்படி அப்படி வேலைகளாக இருந்துச்சு. பார்க்க பார்க்க ஆசையாக இருக்க மாதிரி. இந்த வாரத்தில் கொஞ்சம் மாடு குறைஞ்சிருச்சு. ரொம்ப மாடு வரல, அதனால் குறைஞ்ச மாதிரி இருக்குது. மற்றபடி மாடு பூராமே ஓரளவுக்கு. ஆனால் வந்த பூராமே ஓரளவுக்கு கட்டை கை மாடு தான். இந்த இதெல்லாம் பார்த்தா பாருங்கள், காயடித்த மாடு, காயடித்த மாடு மாதிரியே தெரியாது பாருங்கள். அப்படி இருக்குது பாருங்கள் மாடு. வயசாகி தான் காயடிச்சிருப்பாங்க போல். நல்லா இருந்துச்சு மாடு, நல்லா சவுக்கு மாதிரி இருந்துச்சு மாடு. கொம்பு கொம்பெல்லாம் பாருங்கள் அப்படியே. இதே டைப்பில் நம்ம ஒரு வீடியோ எடுத்து போட்டிருப்போம் மரம் மாடு. ஆனால் இதை காட்டிலும் மாடு அது கறி வெயிட்டு. அந்த மாடு இதுவும் மூஞ்சி ரெண்டு ஒரே டைப்பாக இருந்துச்சு. இந்த இதெல்லாம் காது சூப்பராக இருக்காங்க அந்த வெள்ளை மாட்டுக்கு. இந்த இந்த காலையுமே பாருங்கள், ரெட்டை தும்மும் நல்லா இருக்குது. ஆனால் கொம்படி மாட்டில் தான் பத்தாமல் போச்சு மாடு பூராமே. தும்முலும் ஓரளவுக்கு ரொம்ப கனமாக இருந்தாலும் மாடை விட மாட்டாங்க. அதனால் மேக்ஸிமம் தும்மில் ஓரளவுக்கு அரை தும்மலாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு எப்படி மாடையும் கட்டிடுவாங்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் ரொம்ப இதாக இருந்துச்சுன்னா ரொம்ப அணைச்சி பிடிக்கிறதுக்கு ஈஸியாகி போகும். அதனால் முடிஞ்ச அளவு ஒரு அரை துமுலாக இருக்க மாதிரி மா எடுங்க. வாடிக்கை எடுத்தால் அதுதான் பெட்டராக இருக்கும். வாடிக்கை எல்லாத்துக்குமே அதுதான் பெட்டராக இருக்கும். ரொம்ப தும்முழுக்கண்ணா இருந்தாலும் மாடெல்லாம் ஈஸியாக அப்படியே பிடிச்சிட்டு ஓடி போயிடும் செத்த நேரத்தில். அந்த பசுவெல்லாம் பாருங்கள், நல்லா பையாம்பளை கிடக்கு. மாடு பூராமே நல்லா நல்ல மாடு தான் வருது. ஆனால் வார வாரத்துலேயுமே நான் ஒவ்வொரு வாரமுமே நல்ல மாடு தான். இந்த இதெல்லாம் நல்லா தலை செட்டு சூப்பராக இருக்கும் மாடு. இந்த மாடுமே பாருங்களேன், நல்லா பையாம்பு இருக்கும் மாட்டில். எம்புட்டு பையாம்பு இருக்கு பாருங்கள். காம்படிலாம் முரட்டு காம்படியாக இருந்துச்சு. அதெல்லாம் நல்லா கறந்துருக்கும், மனசாக கறந்துருக்கும் மாடு. என்ன பிரச்சனைன்னு தெரில, கொடுத்துட்டாங்க. மாடெலாம் இளங்கன்னுலாம் மாடை வெளியில் அவுக்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும் பையாம்பு. காம்பெல்லாம் சரியான காம்பாக இருக்குது பாருங்க. இது மாதிரி ஒரு மூணு நாலு மாடு இருந்தாலே போதும். இந்த இந்த காளையெல்லாம் பாருங்கள், நல்லா கொம்பெல்லாம் எடுத்து சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்க மாடு. மாடு பூராமே ஓரளவுக்கு ரொம்ப பெருவெட்டெலாம் இல்லை, மீடியமான உயரந்தேன். ஆனால் மாடு நல்ல மாடு. இந்த இந்த மாதிரிலாம் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த க அரசியல் ஆயிடுச்சு மா ஜல்லிக்கட்டு. என்னென்னு பார்த்தா ஃபுல்லாக அந்த காசு பணம் இருக்கவங்களுக்கு, கட்சியில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த டோக்கன் கிடைக்குன்ற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ ஜென்ரலாக யாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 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 சாமானிய மக்களுக்கு வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமானதாக இருக்குது. அது வந்து இப்போ ஆன்லைன்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல எல்லாத்துக்கும் கிடச்சிரும் அப்படின்னு பார்த்தாலும் அந்த அவுத்த மாடுகளை தான் அவுக்குறாங்களே ஒழிய வேறு யாருக்கும் கிடைக்கல. அதுவும் போர்ச்சரி ஆகிப்போச்சு. ஒரு மாட்டுக்கு மூணு தடவை கூட வாங்கிடுறாங்க, அவங்க அவுத்துட்றாங்க, அவங்களுக்கு போட்டு கொடுத்துட்றாங்க. இப்போ நார்மலாக இருக்க நம்மளுக்கு வந்து டோக்கன் கிடைக்கிறது பெரிய இதாக இருக்குது. அதையும் கொஞ்சம் இது பண்ணணும், எல்லா விதத்துக்கும் கிடைக்கிற மாதிரி ஐடியா பண்ணணும். ஒரு வாட்டினாலும் உருப்படியாக எல்லா விதத்துக்கும் அவுக்குற மாதிரி ஐடியா பண்ணாதே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம் இந்த மூணு ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா இப்போ குறைஞ்சது நம்ம நம்ம மதுரை மாவட்டத்தில் நடக்கிறதுனால மதுரை மாவட்டத்துக்கு இருக்கவங்களுக்கு எல்லா பேர்த்துக்கும் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்கள ஒவ்வொரு இதாக பிரித்து பிரித்து மூணு இதையும் பிரித்து கொடுத்தா எல்லா பேரையும் மாடை அவுத்துருவாங்க. ஆனால் அவுத்த மாடு அவுக்கிற மாதிரி பண்ணி கொடுத்துட்றாங்க. அதை கரெக்டாக பார்த்து செயல்படுத்தினா நல்லாயிருக்கும். கட்சிக்காரங்களுக்கு இது இதுன்ட்டு அதே மாதிரி எல்லா வகையிலையுமே அரசியலாகத்தே இருக்குது. அதை கொஞ்சம் பார்த்து மா நடத்திக்கிறணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கீர் மா க பசு கண்டுதான் எல்லாம் நல்லா பெருவிட்டு நல்லா உயரந்தரமாக வரும். ஆனால் எதுவுமே வந்துருச்சு. வந்தால் சந்தைக்கு வந்துட்டாலே எல்லாம் இதாயிருமே. நல்ல மாடு கூட வந்து இதாகிடுதுங்க. இந்த இதெல்லாம் நல்லா கண்டு தலையெல்லாம் நல்லா தான் இருக்குது.
அந்த மாடுக்கு கொஞ்சம் வேகம் இல்லை போல், அதான் கொஞ்சம் கம்முன்னு கிடக்கு. அது மாதிரி பூரா பார்த்து நல்லபடியாக மாடுகளை வந்து அவுக்கிறதுக்கு வழியை பாருங்கள். முடிஞ்ச அளவு அவுருங்க, இல்லைன்னா வெளிவரட்டில் அவுத்துட்டு விடுங்க. அதுக்காண்டி பூரா மாடுகளையும் சும்மா போட்டிருக்க வேணாம். நம்ம ஆசைக்கு ஏற்ற மாதிரி இது பண்ணிக்கிற வேண்டியதுதான். இந்த தங்க காசு கொடுக்குறோம், அதை கொடுக்குறோம், பைக்கை கொடுக்குறோம், காரை கொடுக்குறோம்ட்டு எல்லாத்தையும் கெடுத்து வச்சிட்டாங்க. அந்த காலத்தில் மாதிரி யாராவது ஒரு ஆள் சாட்டுவாங்க, மாட்டுக்காரங்களே சாட்டுவாங்க. அவங்க ஏன்னா அவங்க மாட்டை பற்றி அவங்களுக்கே நம்பிக்கை இருக்கும்ல. அப்போ சாட்டும் போது தான் உள்ளே இருந்தும் எல்லாமே வேலை நடக்குது. அது பாட்டு சும்மா போகிற மாடை கூட சுற்ற விட்டு அப்படி இப்படின்னு ஆட்டம் காமிச்சு அதுக்கும் கார் பைக்குன்னு வாங்கிடுறாங்க. நல்ல மாடுகள் கிடைக்கணும். அதனால் முடிஞ்ச அளவு நல்ல மாடுகளாக எடுத்து போட்டு நல்லபடியாக ஓட்டுங்க. அப்போ தான் பேர் கிடைக்கும். இல்லைன்னா ஒன்றும் இல்லை, சும்மா போக்கு மாடுனா போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ பின்னாடி பார்த்தீங்கன்னா மா மாடு தள்ளுவாடியை போட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் மாடை அவுக்குறாங்க. அதையுமே தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வெளி பார்வையாளர்களுக்கு வந்து அது தெரியாது. முன்னுக்கு என்ன நடக்குதுன்னு மட்டும்தான் தெரியும். மாடு பிடி பிடிக்காரவங்க தான் ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி. அதுக்கு பின்னாடி இருக்க கஷ்டம் வந்து ரொம்ப சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமானது. மாடுகளை தள்ளுவாடி ஆயிரும். தள்ளுவாடி ஆச்சுன்னா விரட்டி போலீஸ்காரங்க அடிப்பாங்க. எல்லாத்தையும் சலிச்சு இழுச்சு தான் கொண்டு வரணும். அதுவும் மொதல் நாள் சாயங்காலத்துலேருந்து கிடப்பாங்க மறுநாள் வரைக்கும். அது சாயங்காலம் வரைக்கும் கூட அவுக்கலாம். ஏன்னா ஒரு நாள் பூரா பட்டினியாக கூட கிடக்குங்க. மாடுகள்லாம் பார்த்தா ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் அவ்வளோ கஷ்டப்பட்டு அவுக்குறாங்க. அவங்களையும் கொஞ்சம் அங்கே வந்து வெளியில் வந்ததுமே டேய் மாட்டுக்காரனே அப்படின்ட்டு மேலே இருக்கனால அவர் அவர் போடா வாடான்னு பேசுகிறாப்புல. அதெல்லாம் வந்து மரியாதையாக பேசணும். மாடை வந்து கொண்டு வந்திருக்கனால வந்து பூராமே வந்து ரொம்ப இதானவங்கன்னு நினைக்கக்கூடாது. எல்லா பேருமே மனுஷனை மதித்து பேசுங்க. அதுக்காண்டி வந்து மேலே இருக்கனால அவர் பெரியவர்னு நினச்சிடாதீங்க. யாராக இருந்தாலும் அது பண்ணி பேசுங்க, நடக்கட்டும். நல்லபடியாக முறையாகவும் நடத்துங்க. வரும்போது மாடுகளை பூரா அவ்வளோ கஷ்டப்பட்டு அவுத்து விட்றாங்க அப்படின்றதுமே சூன்னு ஓடி போகுது. என்ன பண்ணுறது? அதனால் ஓரளவுக்கு நல்ல மாடுகளை வாங்கி அவுருங்க. அவுத்தீங்கன்னா நல்லது. அந்த கண்டு அனாச்சியை பார்த்து வாங்குங்க, நல்லா கண்டா பார்த்து. நம்ம என்னத்தையோ சொல்கிறோம். இங்கே என்ன, ஏன்னா அங்கே விளாண்டாத்தே மாடு, இல்லைன்னா சும்மா போய் வேஸ்ட்டு தான். வெளி வரட்டாக இருந்தாலும் அதுதான், மாடு நின்று விளாண்டாதான் பேர், இல்லைன்னா ஒன்றும் பேர் கிடைக்காது. அதனால் வந்து ஆனால் வாடியில் வரும், ஜம்பில் போயிடும், மாடு சூப்பர் மாடுன்னுவாங்க. அது ஒரு செகண்டில் முடிஞ்சு போயிடும். அதே வந்து வெளி வரட்டு வடமஞ்சட்டு இது எல்லாம் இருக்க கஷ்டம் வந்து மாடுகளுக்கு ரொம்ப இதானது தான். ஏன்னா இதில் வந்து வடமஞ்சட்டெலாம் கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் மாடு விளாண்டாங்கன்னா இருபது நிமிஷத்துலேயே மாடை பம்பரமாக ஆட்டி எடுத்துருவாங்க பிடியாரங்க. அதனால் வந்து நீங்கள் மாடு நல்ல மாடாக பார்த்து எடுத்து போடுங்க.
வெளிவரட்லேயும் சும்மா கிடையாது. வெளிவரட்லேயும் மாடு அங்கங்கே அசந்து போய் நிற்கும், மாடை வாழை எடுத்து இது பண்ணுவாங்க. அதனால் வந்து மேக்ஸிமம் வந்து இதை காட்டிலும் கடுமையானது அது ரெண்டும் இருக்குது. எல்லாமே கஷ்டம்தான். ஆனால் மாடு இதுலேயும் தப்பிச்சு வரணும், எல்லாம் தான். அதனால் இந்த வெளிவரட்டில் இருக்க மாடு வந்து ஜம்பில் போகும், அதெல்லாம் இருக்குது. நல்ல மாடுகள்லாம் கொண்டு வந்து விற்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இந்த கண்ணெலாம் பார்த்திங்கன்னா நல்லா குட்டை ரகம் உள்ள கண்டு. எப்படியும் ரெண்டு பல்லு போட்டிருக்கேன். ரொம்ப குட்டையாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் நல்லா வேகமாக தான் கொத்துச்சு, எந்திரிக்காது. இந்த இந்த கண்ணெலாம் கொஞ்சம் நல்ல கண்டு, வளர்ப்பு நல்லாயிருக்கும். ஆனால் பாய்ச்ச குணங்கள் இல்லை. கண்டுகளில் அப்புறம் நல்லா நல்ல கண்டுகள்லாம் வருது. இந்த இதெல்லாம் மரக்காலை பாருங்கள், நல்லா இதாக இருந்துச்சு. இந்த இதெல்லாம் நல்லா மாடு எவ்வளோ பெருவெட்டு, நல்லா பெருவெட்டு. இந்த கிடேரி நல்லா ஒருத்தர் வெள்ளை மரையில் கேட்டார், திருச்சிக்கார். அவர் இந்த கண்டு தான் இருந்துச்சு, நான் அனுப்பலை அவருக்கு. அவர் வெள்ளை மரையில் தான் வேணும்னு கேட்டார். அதனால் சரி அப்படின்ட்டு பார்த்தா அந்த அளவுக்கு வரல. வெள்ளை மரை வந்திருந்தால் இதை அவருக்கு ஃபோன் பண்ணி உடனே சொன்னாப்புல, இருந்துச்சுன்னா உடனே போட்டு அனுப்புங்கண்ணே, பிடிச்சிருந்தா அங்கனே நம்ம பேசிட்டு பணத்தை அனுப்பிடுறேன், ஏற்றி விடுங்கண்ணேன்டாப்புல. ஆனால் அவருக்கு அமையலை. ஆனால் அங்கே தான் ஊரில் தான் இருந்தாப்புல. அவர் அடித்தா லேட்டாக தான் அடித்தாப்புல. நான் ஒரு எட்டு மணிக்கு மேலே தான் அடித்தார். அதுக்கப்புறம் பார்த்தோம் ஒன்றும் அமையலை, சரின்னு விட்டாச்சு. பூரா அந்த இந்த மாதிரி கருமரம் தான் வந்திருக்கு அப்படின்னு, அள்ளி தெளித்த மரைகள் இந்த மாதிரி. இல்லைண்ணே எனக்கு வெள்ளை மரம் தான் வேணும் அப்படின்னாரு. இந்த இதெல்லாம் நல்ல மாடு. இந்த மாடு அந்த கண்டுமே நல்ல ரெண்டுமே நல்ல உருப்படியாக தான். ஆனால் அவருக்கு இதாகலை. இந்த இந்த காளையெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது மாடு. நல்லா தலை செட்டு, கொஞ்சம் கொம்பு இன்னும் கொஞ்சம் எந்திரிச்சிருக்கணும். இந்த காது தான் ஒட்டை ராவி விட்டாங்க பாருங்க இந்த காளைக்குமே. அது இந்த மாதிரி ராவுறது தான் இதாக இருக்குது. குறும்பையோடு பிடிச்சி ராவி விட்றது, கொஞ்சம் விட்டு ராவுனா நல்லாயிருக்கும். தெரியுதா உங்களுக்கே தெரியுதா? அங்கே பாருங்க, மாடு நல்லா குட்டட்டின்னு தான் இருந்துச்சு. நல்ல மாடு, ரொம்ப பெருவெட்டெலாம் கிடையாது. நல்லா வளர்ப்பு, அந்த மாட்டுக்கேற்ற வளர்ப்புல இருந்துச்சு. எதையுமே கொடுத்துட்டாங்க. இந்த இந்த காளையுமே வந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா நம்ம கேட்டுக்கிட்டு தெரிஞ்சாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். எவ்வளோ கொடுத்தாங்க என்னன்னு தெரியலை. இந்த மரக்காலை நிறைய பேர் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. விலைக்கு போய் கேட்குறக்கு அதுக்குன்னு தெரியலை, பார்த்தாங்க, பார்த்துட்டு போயிட்டாங்க. இங்கிட்டு பூரா பார்த்தீங்கன்னா வெறும் இந்த கண்டு இது எல்லாத்தையும் கிடந்துச்சு. பூராமே வாங்கி கட்டி போட்டு வச்சுருந்தாங்க. கண்டு மாடு எல்லாமே கிடந்துச்சு. இந்த அதெல்லாம் பாருங்கள், எல்லாமே ஓரளவுக்கு மீடியமான ரெண்டு பல்லு அந்த மாதிரி கண்டுகள்லாம் கிடந்துச்சு. அந்த அங்கிட்டு இந்த காங்கை மாடு கொஞ்சம் எலும்பு தோலுமா தான் இருந்துச்சு. ரெண்டு மாடுமே ரெண்டு மாடுமே நல்லா பெருவெட்டு உயரம், சரியான பெருவெட்டு கிடந்துச்சு. இந்த தெரியுதா, சரியான பெருவெட்டு. ஆனால் மாடு வட வடன்னு கிடந்துச்சு.
இந்த பக்கத்தில் கிடக்கிற மாடு நல்லா பையாம கிடக்கு. இந்த இது ரெண்டு மாடுமே நல்ல மாடு தான். ரெண்டும் நல்லா பை ஓட்டில் நல்லா கிடந்துச்சு மாடு ரெண்டு. அண்டு கீறு ஒன்று கிடக்கு பாருங்க, நல்லா பையாம்பில் நல்லா சரியான பையாம் மாடு. அதனால் காம்பில் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த மாட்டுக்கு. அது ஒரு மாதிரியாக இருந்துச்சு அந்த காம்பே, வித்தியாசமாக இருந்துச்சு இந்த வகுத்து காம்பு. இந்த ரெண்டு மாடு தான் அந்த கீரை இது காங்கை மாடுக. மாடு அப்புறம் ஓரளவுக்கு நல்ல மாடு எல்லாத்தையும் இருந்துச்சு. பால் மாடு எல்லாத்தையும் ஒரு மாதிரி கட்டி போட்டிருந்தாங்க ஃபுல்லாக ஒரு ஏரியாவில். இந்த இந்த மாடெலாம் பாருங்கள், நாட்டு மாடு நல்லா தலை செட்டு. ரெண்டு மாடுமே நல்லா தலை செட்டு, வட வடன்னு இருக்க மாடு இது பூராமே. இந்த நல்லா கிடையாது, உயரமெல்லாம் இருந்துச்சு. கொஞ்சம் கொம்படி முன்ன கொஞ்சம் எந்திரிக்கணும். காளை மாடு பூராமே இந்த அது பூரா வந்துடுது. ஆனால் அந்த வட்டத்தை காட்டிலும் நீ அடுத்த மஞ்சட்டுக்கு வெயிட்டிங்கில் போட்டிருப்பாங்க போல். அதே மாடு கிடக்கு. அதேமாதிரி அந்த அடுத்த இதுகளை வரும் பார்ப்போம். நம்ம ஏரியா சக்குடி இதுகளை அவுத்துட்டு பார்த்துட்டு போவோம் விடுவோன்ற மாதிரி இருப்பாங்க. நிறைய பேர் அவுக்காமல் இருப்பாங்கல்ல. மாடு நல்ல மாடு வருது, அவசரப்பட்டு விற்கிறவங்களும் இருக்காங்க. சந்தை ஒன்று மாடை அவுக்க முடியலை அப்படின்னு கூட வைப்பாங்க. இந்த இதெல்லாம் கொம்பன்னு எழுதியிருக்காங்க. பாவம் என்னத்தை கொம்பே மொட்டையாக போச்சு. அவுத்து தான் பார்த்துருப்பாங்க பாவம். சும்மா இருக்கிற மண்ணை குத்தி மண்ணை குத்தி மொட்டையாக்கி போடுங்க போல். அதெல்லாம் ஃபோன் நம்பரை எழுதியிருக்காங்க பாவம். நல்ல மாடு தான், மாடு நல்லாயிருக்கு. நல்லா இப்போ உயரந்தரம் எல்லாமே நல்லாயிருக்கு. மாடு நல்லா நெத்தியில் ஒரு சின்ன புள்ளியாக நல்லாயிருக்கு பாருங்க. நல்லா டைப்பாக இருக்குது மாடு. நல்ல மாடு தான் மாடு. பாவம் என்னன்னு தெரியலை, கொடுத்துட்டாங்க. கஷ்டமாக இருக்குது மனசுக்கே பாவம். இந்த கிடையெல்லாம் பாருங்கள் நல்லாயிருக்கு.